ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஸ்லோகம். ரங்கேச பாதாவணி தாவகீனைஹ ஸ்பிருஷ்டா கதாச்சின் மணிரஸ்மி பாசைஹ காலஸ்ய கோரம் ந பஜந்தி பூயः காராகிருஹாந்தேஷு கசாபிதாத்தம். ரங்கேச பாதாவணி தாவகீனைः ஸ்பிருஷ்டா கதாச்சின் மணிரஸ்மிபாசைः காலஸ்ய கோரம் ந பஜந்தி பூயः காராகிருஹாந்தேஷு கசாபிகாத்தம். இப்படி அர்த்தம். ரங்கேச பாதாவணி ஸ்ரீ ரங்கேசனின் பாதுகையே, கதாச்சின் எவர் ஒருவர், தாவகீனைஹி தேவரீருடைய, மணி ரஸ்மி பாசைஹி மணிகளின் ஒளிக்கதிர்களால், ஸ்பிருஷ்டாக தீண்டப்படுகிறாரோ அவர், காலஸ்ய யமராஜனுடைய, கோரம் பூயகா கொடூரமாக இருக்கும், கா காராகிருகாந்தேஷு காராகிரகம் என்னும் இருட்டறையில், கசாபி காதம் கசையடி என்னும் தண்டனைக்கு, ந பஜந்தி ஆளாக மாட்டார்கள். பொதுவான அர்த்தம், ஸ்ரீரங்கர ஸ்ரீரங்கேசனின் பாதுகையே எவர் ஒருவர் தேவரீருடைய மணிகளின் ஒளிக்கதிர்களால் தீண்டப்படுகிறாரோ அவர் யமராஜனுடைய கொடூரமாக இருக்கும் காராகிருகம் என்னும் இருட்டறையில் கசையடி என்னும் தண்டனைக்கு ஆளாக மாட்டார்கள். சுலபமான ஸ்லோகம், புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒரு படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரங்கேச பாதாவணி தாவகீனைஹ ஸ்பிருஷ்டா ஸ்பிருஷ்டாः கதாச்சின் மணிரஸ்மிபாசைः காலஸ்ய கோரம் ந பஜந்தி பூயः காராகிருஹாந்தேஷு கசாபிகாதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.